முறையாக விசாலமான இட வசதிகளுடன் அதிரையில் புதியதோர் உதயம் Vanavil super market. Vanavil super market நாளை மறுநாள் திங்கட்கிழமை காலை 9 மணி அளவில் அதிரையில் மிக பிரம்மாண்டமாய் திறப்பு விழா காண இருக்கிறது. அதிராம்பட்டினத்தில் முதல் முறையாக வானவில் சூப்பர் மார்க்கெட் நாளை மறுநாள் திறப்பு விழா காண இருக்கிறது. திறப்பு விழா சலுகையை முன்னிட்டும் புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டும் வாடிக்கையாளர்கள் அனைவர்களுக்கும் அழகிய அன்பளிப்பு வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதிராம்பட்டினத்தில் இதுவரை எங்கும் இல்லாத அளவிற்கு அதிரையில் அதிரடி விலை குறைப்பில் வானவில் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா பொருட்களுக்கும் 10 முதல் 40% வரை அதிரடி விலை குறைப்பு. இதுவரை எங்கும் கண்டிராத அதிரடி விலை குறைப்பில் வானவில் சூப்பர் மார்க்கெட் வழங்குகிறது. வாடிக்கையாளர்களே வாருங்கள், அள்ளி செல்லுங்கள். அதிரையில் முதல் முறையாக விசாலமான வசதிகளுடன் அனைத்து பொருட்களுக்கும் 10 முதல் 40% வரை அதிரடி விலையில் அதிரையில் இதுவரை எங்கும் கண்டிராத விதத்தில் 10 முதல் 40% வரை வானவில் சூப்பர் மார்க்கெட்டில் அதிரடி விலையில் அதிரடி விலை குறைப்பு. வாடிக்கையாளர்களே, வானவில் சூப்பர் மார்க்கெட் அதிரை மாநகரில் நாளை மறுநாள் உங்களுடைய பேர் ஆதரவுடன் மிக பிரம்மாண்டமாய் திறப்பு விழா காண இருக்கிறது. திறப்பு விழாவிற்கு உங்கள் அனைவர்களையும் அன்போடு அழைக்கின்றார்கள். Vanavil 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 super market, Fathima tower, State Bank அருகில், Adirampattinam.
Vanavil சூப்பர் மார்க்கெட்டின் திறப்பு விழா அழைப்பிதழ். Vanavil super market, State Bank அருகே, கடைத்தெரு, அதிராம்பட்டினம். அன்பிற்கினிய வாடிக்கையாளர்களே, உங்கள் பேராதரவை நாடி இன்ஷா அல்லாஹ் நாளை காலை 9 மணிக்கெல்லாம் நமதொரு கடைத்தெரு ஸ்டேட் பேங்க் அருகே அதிரை மாநகரில் முதல் முறையாய் மிக பிரம்மாண்டமாய் மிக மிக விசாலமாய் திறப்பு விழா காணவுள்ளது புதிய வானவில் சூப்பர் மார்க்கெட் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள், வாழ்த்துங்கள். என்னாலும் நல்லாதரவு தர அன்போடு அழைக்கிறோம்.
எமது வானவில் சூப்பர் மார்க்கெட்டில் உங்களுக்கு தேவையான அனைத்து வகை மளிகை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள், காஸ்மெட்டிக் பொருட்கள், பெர்ஃப்யூம் வகைகள், ஸ்போர்ட்ஸ் வகைகள், எலக்ட்ரானிக் பொருட்கள், கவரிங் நகைகள், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள், பேபி வாக்கர்கள் என உங்கள் எண்ணத்தை பிரதிபலிக்கும் அத்தனை பொருட்களும் ஒரே இடத்தில் சங்கமம்.
வானவில் சூப்பர் மார்க்கெட்டில் உங்களுக்கு தேவையான அனைத்து வகை மளிகை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள், காஸ்மெட்டிக் பெர்ஃப்யூம் வகைகள், ஸ்போர்ட்ஸ் வகைகள், எலக்ட்ரானிக் பொருட்கள், கவரிங் பொருட்கள், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள், பேபி வாக்கர்கள் என உங்கள் எண்ணத்தை பிரதிபலிக்கும் பொருட்களும் ஒரே இடத்தில் சங்கம்.
அன்போடு அழைப்பது வானவில் சூப்பர் மார்க்கெட்.
அன்போடு வானவில் சூப்பர் வானவில் சூப்பர் மார்க்கெட்டின் திறப்பு விழா இந்த சிறப்பு சலுகையாக மாபெரும் அதிரடி தள்ளுபடி தள்ளுபடி தள்ளுபடி, அட்டகாசமான தள்ளுபடி.
எமது வானவில் சூப்பர் மார்க்கெட்டின் திறப்பு விழா மற்றும் புனித ரமலான் சிறப்பு சலுகையாக மாபெரும் அதிரடி தள்ளுபடி, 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 அட்டகாசமான தள்ளுபடி. எங்களிடம் நீங்கள் வாங்கும் எல்லா பொருட்களுக்கும் 10 முதல் 40% வரை அதிரடி தள்ளுபடியும் உண்டு.
நீங்கள் வாங்கும் எல்லா 40% வரை அதிரடி தள்ளுபடியும் உண்டு.
அது மட்டுமா, எங்களிடம் நீங்கள் பொருட்கள் வாங்கும் போது விதவிதமான வண்ண வண்ண அன்பளிப்புகளையும் வாங்கிச் செல்லுங்கள்.
அது மட்டுமா, எங்களிடம் நீங்கள் பொருட்கள் வாங்கும் விதவிதமான வண்ண வண்ண அன்பளிப்புகளையும் வாங்கி செல்லுங்கள்.
உங்கள் அத்தனை பேரையும் என்னாலும் நல்லாதரவு தர அன்போடு அழைக்கிறது.
அத்தனை பேரையும் அன்போடு நாளைய தினம் நாளைய தினம் பேராதரவோடு திறப்பு விழா காணவில்லை.
நாளைய தினம் திறப்பு விழா. நாளைய தினம் உங்கள் பேராதரவோடு திறப்பு விழா காணவுள்ளே Vanavil, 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 Vanavil super market, Fahima tower, market road, State Bank அருகே, Adirampattinam.
Vanavil, Vanavil, Vanavil super market, market road, state bank அருகே, Adirampattinam.
Vanavil super மார்க்கெட்டின் திறப்பு விழா அழைப்புதல். Vanavil super market, State Bank அருகே, கடைத்தெரு, அதிராம்பட்டினம். அன்பிற்கினிய வாடிக்கையாளர்களை, உங்கள் பேராதரவை நாடி இன்ஷா அல்லாஹ் நாளை காலை 9 மணிக்கெல்லாம் நமதொரு கடைத்தெரு ஸ்டேட் பேங்க் அருகே அதிரை மாநகரில் முதல் முறையாய் மிக பிரம்மாண்டமாய் மிக மிக விசாலமாய் திறப்பு விழா காணவுள்ளது புதிய வானவில் சூப்பர் மார்க்கெட் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள், வாழ்த்துங்கள், என்னாலும் நல்லாதரவு தர அன்போடு அழைக்கிறோம். எமது வானவில் சூப்பர் மார்க்கெட்டில் உங்களுக்கு தேவையான அனைத்து வகை மளிகை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள், காஸ்மெட்டிக் பொருட்கள், பெர்ஃப்யூம் வகைகள், ஸ்போர்ட்ஸ் வகைகள், எலக்ட்ரானிக் பொருட்கள், கவரிங் நகைகள், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள், பேபி வாக்கர்கள் என உங்கள் எண்ணத்தை பிரதிபலிக்கும் அத்தனை பொருட்களும் ஒரே இடத்தில் சங்கமம். அன்போடு அழைப்பதை வானவில் சூப்பர் மார்க்கெட். எமது வானவில் சூப்பர் மார்க்கெட்டின் திறப்பு விழா மற்றும் புனித ரமலான் சிறப்பு சலுகையாக மாபெரும் அதிரடி தள்ளுபடி, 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 அட்டகாசமான தள்ளுபடி. எங்களிடம் நீங்கள் வாங்கும் எல்லா பொருட்களுக்கும் 10 முதல் 40% வரை அதிரடி தள்ளுபடியும் உண்டு. அது மட்டுமா, எங்களிடம் நீங்கள் பொருட்கள் வாங்கும் போது விதவிதமான வண்ண வண்ண அன்பளிப்புகளையும் வாங்கிச் செல்லுங்கள். உங்கள் அத்தனை பேரையும் என்னாலும் நல்லாதரவு தர அன்போடு அழைக்கிறது. நாளைய தினம் திறப்பு விழா. நாளைய தினம் உங்கள் பேராதரவோடு திறப்பு விழா காணவுள்ளே Vanavil, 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 Vanavil super market, Fahima tower, market road, State Bank அருகே, அதிராம்பட்டினம். வானவில் சூப்பர் மார்க்கெட்டின் திறப்பு விழா அழைப்பிதழ். Vanavil super market, State Bank அருகே, கடைத்தெரு, அதிராம்பட்டினம். அன்பிற்கினிய வாடிக்கையாளர்களை, உங்கள் பேராதரவை நாடி இன்ஷா அல்லாஹ் நாளை காலை 9 மணிக்கெல்லாம் நமதொரு கடைத்தெரு ஸ்டேட் பேங்க் அருகே அதிரை மாநகரில் முதல் முறையாய் மிக பிரம்மாண்டமாய் மிக மிக விசாலமாய் திறப்பு விழா காணவுள்ளது புதிய வானவில் சூப்பர் மார்க்கெட் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாருங்கள், வாழ்த்துங்கள், என்னாலும் நல்லாதரவு தர அன்போடு அழைக்கிறோம்.
எமது வானவில் சூப்பர் மார்க்கெட்டில் உங்களுக்கு தேவையான அனைத்து வகை மளிகை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள், காஸ்மெட்டிக் பொருட்கள், பெர்ஃப்யூம் வகைகள், ஸ்போர்ட்ஸ் வகைகள், எலக்ட்ரானிக் பொருட்கள், கவரிங் நகைகள், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டுப் பொருட்கள், பேபி வாக்கர்கள் என உங்கள் எண்ணத்தை பிரதிபலிக்கும் அத்தனை பொருட்களும் ஒரே இடத்தில் சங்கமம். அன்போடு அழைப்பது வானவில் சூப்பர் மார்க்கெட். எமது வானவில் சூப்பர் மார்க்கெட்டின் திறப்பு விழா மற்றும் புனித ரமலான் சிறப்பு சலுகையாக மாபெரும் அதிரடி தள்ளுபடி, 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 அட்டகாசமான தள்ளுபடி. எங்களிடம் நீங்கள் வாங்கும் எல்லா பொருட்களுக்கும் 10 முதல் 40% வரை அதிரடி தள்ளுபடியும் உண்டு. அது மட்டுமா, எங்களிடம் நீங்கள் பொருட்கள் வாங்கும் போது விதவிதமான வண்ண வண்ண அன்பளிப்புகளையும் வாங்கிச் செல்லுங்கள். உங்கள் அத்தனை பேரையும் என்னாலும் நல்லாதரவு தர அன்போடு அழைக்கிறது. நாளைய தினம் திறப்பு விழா. நாளைய தினம் உங்கள் பேராதரவோடு திறப்பு விழா காணவுள்ள வானவில், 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 Vanavil super market, Fahima tower, market road, State Bank அருகே, Adirampattinam.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.